அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் வீடு அஷ்ட லக்ஷ்மிகள் குடியிருக்கும் கோயிலாக மாற வேண்டுமா? இந்த பொடியை பயன்படுத்தி வீட்டை துடையுங்கள். ஒரு அருமையான விஷயம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இந்த அன்னதானத்திற்கு நிதி திரட்ட நம்ம ஆனந்தொலி ட்ரேடர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். அந்த நிறுவனத்தின் மூலமாக நம்ம சில பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் ரொம்ப அற்புதமான அம்சமான ஒரு பொருள் ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள். இந்த தூள் பதிமூன்று மூலிகைகளை கொண்ட சங்கமம். பதிமூன்று மூலிகைனா ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு விசேஷம். நன்னாரி, பச்சை கற்பூரம், வெட்டிவேர், ஏலக்காய், கிராம்பு, வசம்பு, வேப்பிலை, மஞ்சள், திரவியம், இது போன்ற பதிமூன்று அற்புதமான பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் பட்சி சாஸ்திரத்தின் கணக்கின்படி கலந்து அதை வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தந்துட்ருக்கோம். கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ பாக்கெட்டுகளை நம்ம அறிமுகப்படுத்தணும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நேற்று நமது ஆனந்தோலி ட்ரேடர்ஸ் நிறுவனத்துக்கு வந்த ஆர்டர். நேற்று ஒரே நாளில் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு சகோதரிகள் ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் தயார் பண்ணி பேக்கெட் பண்ணி அதெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி அப்புறத்துக்கு தயாராக வச்சுருக்கேன். அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த தூளை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். தினமும் வீட்டு வாசல் தெளிக்கிறீங்கல்ல, அந்த வாசல் தெளிக்கும் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் தினமும் கலந்துக்கோங்க. ஒரு ஸ்பூன். இது வந்து நீங்கள் மாதவிலக்கு சமயத்தில் கூட எடுத்து நீங்கள் த தண்ணியில் கலந்துக்கலாம். எந்த தீட்டும் படாது. ஏன்னா இதில் அதுக்கு தகுந்த சில மூலிகை சேர்த்திருக்கேன். வாசல் தெளிக்கும் போது இந்த பொடியை நீங்கள் பயன்படுத்தணும். அதே போல் வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ வீடு துடைப்பீங்களா வீட்டுக்குள்ளே, அந்த வீடு துடைக்கும் தண்ணீரில் ரெண்டு ஸ்பூன் கலக்கணும். இதுதான் இதனுடைய பயன்படுத்தும் முறை. வாசல் தெளிக்கும் தண்ணீரில் ஒரு ஸ்பூனும் வீடு துடைக்கும் தண்ணீரில் இரண்டு ஸ்பூனும் கலந்து இதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரணும். தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த துர்சக்தியும் உங்கள் வீட்டினுடைய நிலவாசலை தாண்டி, ஏன் கோலம் போடுற இடத்த தாண்டி கூட துர்சக்தி உள்ளே வராது. அந்த அளவுக்கு உங்களுக்கு இது பாதுகாப்பு கொடுக்கும். வீட்டுக்குள்ளே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். அத்தனை நெகட்டிவ் எனர்ஜியும் இதை எடுத்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே வைப்ரேஷன் அத்தனையும் இழுக்கும் பிரபஞ்சத்திலிருந்து. அவ்வளோ அற்புதமான ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள் உங்களுக்கு வேண்டுமென்றால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ பாக்கெட்டுகளில் இதை நீங்கள் வாங்கிக்கலாம். அன்பு கூர்ந்து நான் சொல்லும் முறைப்படி தினமும் பயன்படுத்தணும். அப்போ தான் இதனுடைய அற்புதமான பலன்களை நீங்கள் உணர முடியும். அருமையான ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் வாங்கி பயன்படுத்தி அஷ்டலட்சுமிகள் குடியிருக்கும் கோயிலாக உங்கள் இல்லத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த தெய்வீக தூளின் விற்பனையின் மூலம் கிடைக்கும் சிறு தொகை எங்களது அன்னதான செலவிற்கு பயன்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.